மயிலாடுதுறை மாவட்டத்தில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மருத்துவ சேவை விரைந்து கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 12 இலவச தாய் சேய் வாகனங்கள் துவக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. தொடர்ந்து கர்ப்பிணி பெண்களுக்கு விரைவாக மருத்துவ சேவை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 12 இலவச வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதன் துவக்க விழா நேற்று மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் நடைபெற்றது. இலவச தாய் சேய் வாகனத்தை மாவட்ட தலைவர் குட்டிகோபி கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் மயிலாடுதுறை மருத்துவமனைக்கு 6 இலவச வாகனங்களும், மணல்மேடு பகுதிக்கு 2 வாகனங்களும் மற்றும் காளி, ஆக்கூர், தரங்கம்பாடி, செம்பனார்கோவில் ஆகிய பகுதிகளுக்கு தலா ஒரு வாகனங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு உறுதிக்கும் தனித்தனியாக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் தொடர்பு எண்கள் அடங்கிய நோட்டீஸை பொதுமக்களுக்கு நிர்வாகிகள் வழங்கினர்.